கலைஞர் கருணாநிதியுடைய கதையை காப்பி அடித்தாரா கண்ணதாசன்? ஆனால் இறுதியில் நடந்த சுவாரஸ்யமான சம்பவம். நண்பர்களே, நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிருங்க. தமிழ் சினிமா வரலாற்றிலே படங்களுடைய கதைகளை காப்பி அடிப்பது இன்று நேற்று மட்டும் கிடையாது, காலகாலமாக தொடர்ந்து கொண்டுதான் இருந்தது. தமிழ் சினிமாவிலே ஒரே ஒரு கதையை வைத்து பல பாகங்கள் எடுக்கக்கூடிய நிகழ்வுகளும் நிகழ்ந்து கொண்டுதான் இருக்கிறது. அதற்கு உதாரணமாக சொல்ல வேண்டும் என்றால் முனி, அரண்மனை போன்ற திரைப்படங்களை சொல்லலாம். அதில் ஒரே ஒரு கதை மட்டும்தான் இருக்கும். அந்த நடிகர்களை மட்டும் மாற்றி மாற்றி அடுத்தடுத்த பாகங்களை எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. எம்ஜிஆர், சிவாஜி காலகட்டங்களில் வெளிமொழியில் உள்ள படங்கள் நல்ல ஹிட் கொடுக்கும் பட்சத்தில் அவற்றை தமிழில் எடுக்கக்கூடிய வழக்கம் என்பது அப்போதே இருக்கிறது. ஆனால் தமிழ் மொழியில் இந்த கதையை மீண்டும் படமாக்கிய சம்பவம் நடந்திருக்கிறது. அதை கண்ணதாசன் தான் இருக்கிறாராம். அப்போதைய காலகட்டத்தில் கருணாநிதி மிக பிரபலமான கதாசிரியராக இருந்திருக்கிறார். அவர் திரைக்கதை வசனம் எழுதும் படங்கள் எல்லாமே மிகப்பெரிய ஹிட் கொடுக்கக்கூடிய படங்கள் இருந்திருக்கிறது. அந்த சமயத்தில் கண்ணதாசன் சுகமங்கை என்கிற ஒரு திரைப்படத்தை திரைக்கதையை மற்றும் வசனம் இரண்டை எழுதியிருக்கிறார். உண்மையில் இந்த சுகமங்கை என்கிற திரைப்படத்தின் கதை கருணாநிதியோடது. ஏற்கனவே அந்த கதையை கொண்டு அவர் அம்மையப்பன் என்கிற நாடகத்தை எஸ் எஸ் ஆரை வைத்து நடத்தி வந்திருக்கிறார். ஆனால் அந்த கதையை காப்பியடித்து கொஞ்சம் மாற்றம் செய்து கண்ணதாசன் அதை சுகமங்கை என்ற திரைப்படம் வெளியிட்டிருக்கிறார். படம் எதிர்பார்த்ததை விடவும் சிறப்பான ஒரு வெற்றியை கொடுத்திருக்கிறது. இதனால் கோபமான கருணாநிதி அந்த கதை அவருக்கு அவரும் பாக்கியிருக்கிறார். அம்மையப்பன் என்கிற பெயரிலே இந்த படம் வெளியாகியிருக்கிறது. ஆனால் அம்மையப்பன் படம் மிகப்பெரிய ஒரு தோல்வி இருக்கிறது. கருணாநிதிக்கும் கண்ணதாசனுக்கும் இடையே மிகப்பெரிய ஒரு கருத்து ஏற்பாடு ஏற்படுவதற்கு மிக முக்கியமாக அந்த கதை வசனம் என்பது இருந்திருக்கிறது அப்படின்னே கூட சொல்லலாம். ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிருங்க. அப்படி இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஒரு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க.